எம்சிஜியில் நடந்துட்டு இருக்க இந்தியா ஆஸ்திரேலியா ஃபோர்த் டெஸ்ட் மேட்ச்ல இந்தியா ஒரு டீசென்டான கம்பேக்கை கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். காலையில டே ஆரம்பிச்ச உடனே கொஞ்ச நேரத்துல ரிஷப் பண்ட்டும் அதுக்கடுத்து ரவீந்திர ஜடேஜாவும் மலமலன்னு அவுட் ஆனாங்க. ரிஷப் பண்ட் வந்து ஒரு ஸ்கூப் ஆடுறேன்னு போய் டாப் எட்ஜ் வாங்கி அவுட் ஆனாரு. அதுக்கடுத்து இந்தியா சீக்கிரம் ஆல் அவுட் ஆயிரும்னு எதிர்பார்த்தப்ப வாஷிங்டன் சுந்தரும் நிதிஷ்குமார் ரெட்டியும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. முக்கியமா ரெண்டு பேருமே வந்து கிட்டத்தட்ட 48 ஓவர் பேட்டிங் பண்ணாங்க. இந்த மேட்ச்ல இல்ல இந்த சீரீஸ்ல இந்தியா கொஞ்சமாவது முன்னாடி வரணும் அப்படின்னா ஆஸ்திரேலியன் பவுலர்ஸை நம்ம டயர்ட் ஆக்கணும். ஏன்னா அவங்க அதே நாலே பவுலர்ஸை தான் எல்லா மேட்ச்லயும் விளையாடுறாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த 4 பவுலர்ஸை நம்ம டயர்ட் ஆக்கணும் அப்படின்னா இந்தியா வந்து ஈஸியா ரன் ஸ்கோர் பண்ண முடியும் இந்த சீரீஸ்ல. இதுதான் இதுக்கு முன்னாடி புஜாரா பண்ணாரு, இந்தியாவுக்கு ஒர்க் ஆயிருக்கு. அந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேருமே ஆடினாங்க. முக்கியமா வாஷிங்டன் சுந்தர் வந்து கன்சிஸ்டண்டா ஆட, NITISH REDDY சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் பவுண்டரி சிக்ஸ்ன்னு அடிச்சு செம்மையா ஆடினாரு. இந்த சீரீஸோட இந்தியாவோட பெஸ்ட் பேட்ஸ்மேனான NITISH REDDY Stark கம்மின்ஸ்னு யார் பவுலிங்லேயும் வந்து பயப்படாம சூப்பரா ஆடினாரு. அவருக்கு 21 வயசு தான் ஆகுது அப்படின்னாலும் அவர் வந்து அவரோட டேலண்ட்டை இந்த இன்னிங்ஸ்ல காமிச்சாரு. ஒவ்வொரு இன்னிங்ஸ்லயுமே வந்து ரொம்ப நல்லா ஆடின NITISH REDDY இந்த மேட்ச்ல அவருக்கு லாங்கா பேட்டிங் பண்ண சான்ஸ் கிடைச்சது. ஏன்னா கூட ஆடின பேட்ஸ்மேனுமே வந்து லாங்கா விளையாண்டதுனால ஆளுக்கு 150 150 பால் அடிச்சு நல்லா போயிட்டு இருந்தாங்க. வாஷிங்டன் சுந்தர் வந்து ஒரு ஸ்டேஜ்ல 50 ரன்னுக்கு அவுட் ஆக NITISH REDDY கண்டினியூவா ஆடி செஞ்சுரியை போட்டாரு. NITISH REDDY வந்து இது அவரோட ஃபர்ஸ்ட் டெஸ்ட் செஞ்சுரி. 4வது டெஸ்ட் மேட்ச் ஆடுற நிதிஷ்குமாருக்கு இந்த மேட்ச் சான்ஸ் கிடைக்குமா கிடைக்காதான்னு வேற இருந்தது. அப்படி இருந்தும் இந்த மேட்ச்ல டீம் வந்து பேக் பண்ணி அவரை ஆட வச்சாங்க. அவரு வந்து அதுல செஞ்சுரியை அடிச்சு அதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. NITISH REDDY தான் ஆஸ்திரேலியால செஞ்சுரி அடிச்ச தேர்ட் யங்கஸ்ட் இந்தியன். இதுக்கு முன்னாடி சச்சினும் ரிஷப் பண்ட்டும் அடிச்சிருக்காங்க. நிதிஷ் ரெட்டியோட டேலண்ட் பத்தி நம்ம எல்லாருமே வந்து இந்த ஐபிஎல் தான் கேள்விப்பட்டோம். ஆனா இந்த ஐபிஎல்ல அவர் நல்லா ஆடினதுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு டெபு கொடுத்தாங்க T20ல. அங்கேயுமே வந்து சூப்பரா ஆடினாரு பங்களாதேஷ் சீரீஸ்ல. ஆனா T20 format ஆடுறது வேற, ரெட் பால் ஆடுறது வேற அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ப்ராக்டிஸ் மேட்ச்லயும் அந்த அளவுக்கு நல்லா ஆடாத NITISH REDDY ஆனா இங்க ரொம்ப நல்லா விளையாண்டாரு ஆஸ்திரேலியா டெஸ்ட் மேட்ச்ல. இப்போ இந்தியாவோட leading run scorer NITISH REDDY தான். ஆனா அவர் ஆடின பொசிஷன் என்னன்னா நம்பர் 8. நம்பர் 8ல இருக்கிற ஒருத்தர் ஒரு டீமுக்கு லீடிங் ரன் ஸ்கோரரா இருக்காருன்னா அவர் டீமுக்கு எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கணும், டீம் எந்த அளவுக்கு மோசமா விளையாடி இருக்கணும், இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா என்ன இருந்தாலும் கடைசியா அவரு அந்த சிராஜ் வந்து அந்த 3 பாலை டிஃபெண்ட் பண்ணி அதுக்கு அடுத்து இவர் செஞ்சுரி போட்டப்ப அவர் அவங்க ஃபேமிலி அங்க இருந்தாங்க, அவர் அப்பா அங்க இருந்தாங்க. ஸோ அது எல்லாமே பார்க்க நல்லா இருந்தது. இந்தியா வந்து இப்போ இவரை நல்லா பேக் பண்ணி புஷ் பண்ணா ரொம்ப நல்லா போவாரு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து மேட்ச் வந்து நிறைய மழை இன்டரப்ஷன்னால சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. இந்தியா வந்து இப்ப மேட்சை ஜெயிக்க முடியுமான்னு கேட்டா இன்னுமே கஷ்டம்தான். ஏன்னா இந்தியாவுக்கு 9 விக்கெட் விழுந்துருச்சு. NITISH REDDY நாளைக்கு எவ்வளவு ரன் அடிப்பாருன்னு தெரியாது. அதனால இந்தியா கண்டிப்பாக இந்த மேட்சை ட்ரா பண்ண பார்ப்பாங்க. ஏன்னா ட்ரா பண்ணால் இந்தியாவுக்கு வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஆல்ரெடி ஓவர் ரேட் வந்து ஆஸ்திரேலியா ஸ்லோவாக போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் கொஞ்சம் டிடெக்ட் பண்ணால் இந்தியாவுக்கு வந்து அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் WTC final qualify ஆக. குவாலிஃபை ஆகிறாங்களா இல்லையா தெரியல. ஆனால் இந்த மேட்ச் வந்து இந்தியா ட்ராவை நோக்கி போவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கலாம். பார்ப்போம் இந்தியா வந்து இந்த மேட்ச்சில் இதுக்கு அடுத்து நாளைக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, NITISH REDDY இன்னும் எவ்வளோ ரன் ஆட் பண்ண போறாரு, இந்த மேட்சோட ரிசல்ட் என்ன ஆகும் அப்படின்னு நாளைக்கு பார்க்கலாம். Thank you.